இறந்த பெற்றோரின் புகைப்படங்களை வீட்டில் வைத்திருப்பவர்கள் கவனமாக கேட்க வேண்டும். நண்பர்களே, இன்று நாம் பலர் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளும் ஒரு தலைப்பை பற்றி விவாதிக்கப் போகிறோம். ஆனால் அது உண்மையில் நம் முழு வாழ்க்கையின் ஆற்றலையும் நமது மகிழ்ச்சி மற்றும் துக்கங்களையும் நமது எதிர்கால சந்ததியினரையும் கூட பாதிக்கிறது. அதுதான் இறந்த பெற்றோர் அல்லது இறந்தவர்களின் படங்களை வீட்டில் வைத்திருப்பது. சரியா தவறா? நண்பர்களே, நம் பெற்றோர் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் இந்த உலகத்தை விட்டு வெளியேறும் போதெல்லாம் நம் வீடுகளின் சுவர்களில் அவர்களின் படங்களை மரியாதையுடன் அலங்கரிப்பதை நீங்கள் பலரின் வீடுகளில் பார்த்திருக்கலாம். சிலர் அவற்றை வரவேற்பறையில், சிலர் பூஜை அறையில், சிலர் தங்கள் சொந்த அறையில் தொங்கவிடுகிறார்கள். சிலர் மாலைகளை தொங்கவிடுகிறார்கள், சிலர் பூக்களை வைக்கிறார்கள், சிலர் தூபம் போடுகிறார்கள். ஆனால் இந்த படங்களை தொங்கவிட சரியான இடம், சரியான திசை மற்றும் சரியான வழி இருக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சற்று நின்று சிந்தியுங்கள். உங்கள் சுவரில் தொங்கவிடப்பட்ட அந்த படத்தை நீங்கள் எப்போதாவது உன்னிப்பாக பார்த்திருக்கிறீர்களா? அந்த கண்களை பார்த்து அவர்கள் என்ன சொல்ல முயற்சிக்கிறார்கள் என்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? அநேகமாக இல்லை. ஏனென்றால் நம்மில் பெரும்பாலோர், ஏ இவர்கள் நம் சொந்த மக்கள், அவர்களை நினைவில் வைத்துக் கொள்ள ஒரு படத்தை தொங்க விடுவோம் என்ற எண்ணத்துடன் ஒரு படத்தை தொங்க விடுகிறோம். ஆனால் ஆன்மீக கண்ணோட்டத்தில் இது சாதாரண காரியமல்ல. நண்பர்களே, வேதங்கள் பித்ரி தேவோ பவ் என்று கூறுகின்றன. அதாவது முன்னோர்களின் நிலை கடவுள்களை விட உயர்ந்தது. பெற்றோர்களும் மூதாதையர்களும் நமக்கு பிறப்பை கொடுப்பவர்கள் மட்டுமல்ல, நமது முழு வம்சாவளிக்கும் அடித்தளமும் கூட. நாம் பெறும் ஆற்றல், நாம் அவர்களில் விதைக்கும் மதிப்புகள் அனைத்தும் நம் முன்னோர்களிடமிருந்து வந்த பரிசுகள். அதனால்தான் நாம் அவர்களின் படத்தை நம் வீட்டில் வைத்திருக்கும் போது அது ஒரு நினைவு சின்னம் மட்டுமல்ல, நம் முழு வீட்டின் ஆற்றல் சுழற்சியையும் பாதிக்கத் தொடங்குகிறது. எனவே கேள்வி எஞ்சியுள்ளது. இறந்த பெற்றோரின் அல்லது இறந்தவர்களின் படங்களை நம் வீடுகளில் தொங்கவிட வேண்டுமா? நாம் அவர்களை எங்கே தொங்கவிட வேண்டும், எங்கே தொங்கவிடக்கூடாது? ஆனால் மரியாதைக்குரிய குருதேவ் கதையின் போது ஒருவர், குருஜி, எங்கள் வீடு மிகவும் அழகாக இருக்கிறது என்று கேட்டார். எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஆனால் ஏதோ தெரியாத காரணத்தால் வீட்டில் ஒரு விசித்திரமான அமைதியின்மை நிலவுகிறது. நோய்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. பணம் வருகிறது, ஆனால் நீடிக்காது. வேலையில் முன்னேற்றம் தடைபட்டுள்ளது. குரு பதிலளித்து, உங்கள் வீட்டில் இறந்த குடும்ப உறுப்பினரின் படத்தை நீங்கள் தொங்கவிட்டீர்களா என்று கேட்டார். அந்த மனிதர், ஆம் குருஜி, எங்கள் வாழ்க்கை அறையில் எங்கள் தந்தை மற்றும் தாயின் படங்கள் உள்ளன. நாங்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பூக்களை வழங்குகிறோம் என்று பதிலளித்தார். குரு, உங்கள் தவறு அங்குதான் தொடங்குகிறது என்று பதிலளித்தார்.
நண்பர்களே, இறந்த பெற்றோரின் படங்களை தொங்கவிடுவது எப்படி தவறு என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எனவே நண்பர்களே, ஒரு ஆன்மா இறக்கும் போது அது மூதாதையர் உலகிற்கு ஒரு பயணத்தில் செல்கிறது. ஆனால் நமது உணர்ச்சிகள், நமது நினைவுகள் மற்றும் நமது வாய்கள் அவர்களை மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திற்கு இழுக்கின்றன. நாம் அவர்களின் படத்தை தவறான இடத்தில் தொங்கவிட்டால் அந்த ஆற்றல் நம் வீட்டில் உள்ள நேர்மறை அலைகளை தடுக்கத் தொடங்குகிறது. இதனால்தான் வீட்டில் அமைதியின்மை, நோய் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. எனவே முதலில் இறந்த பெற்றோர் அல்லது இறந்த உறவினர்களின் படங்களை வீட்டில் தொங்கவிடுவது சரியா தவறா என்பதை கண்டுபிடிப்போம். எனவே நண்பர்களே, இறந்த பெற்றோர் அல்லது இறந்த உறவினர்களின் படங்களை வீட்டில் தொங்கவிடலாமா வேண்டாமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. எளிய பதில் ஆம், அவை ஏற்றுக்கொள்ளத்தக்கவை. ஏனெனில் அவை நம் அன்பையும் பக்தியையும் குறிக்கின்றன. எனவே உங்கள் இறந்த பெற்றோரின் படங்களை நீங்கள் தயக்கமின்றி வீட்டில் தொங்கவிடலாம். ஆனால் படங்களை தொங்கவிடுவது உங்கள் மூதாதையர்களை பிரியப்படுத்தாது. எனவே வீட்டில் படங்களை முறையாக வைப்பது, அவற்றை வைப்பதற்கான சரியான திசை, அதேபோல் நம் முன்னோர்களை தினமும் வழிபட வேண்டுமா என்பதையும் ஆராய்வோம். இவை அனைத்தையும் பற்றி நாம் அறிந்து கொள்வோம். எனவே நண்பர்களே, முதலில் வீட்டில் இறந்த உறவினர்களின் படங்களை முறையாக வைப்பதை புரிந்து கொள்வோம். நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரம் மற்றும் மத நூல்கள் இரண்டும் முன்னோர்களின் படங்களை எப்போதும் சரியான திசையிலும் இடத்திலும் வைக்க வேண்டும் என்று கூறுகின்றன. இருப்பினும் சிலர் அறிவு இல்லாததால் தவறு செய்கிறார்கள். இங்குதான் வீட்டில் பிரச்சினைகள் எழத் தொடங்குகின்றன. எனவே உங்கள் வீட்டில் உங்கள் முன்னோர்களின் படங்களை வைக்கும் போதோ அல்லது உங்களிடம் ஏற்கனவே ஒன்று இருந்தால் அவற்றை எப்போதும் தெற்கு நோக்கி வைக்கவும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது யம திசை என்று அழைக்கப்படுகிறது. இது ஆன்மாக்கள் மூதாதையர் உலகத்திற்கு பயணிக்கும் திசையாகும். உங்கள் மூதாதையர்களின் படங்களை தெற்கில் வைக்கும்போது ஆன்மாக்கள் மரியாதை பெறுகின்றன, மேலும் அவற்றின் ஆற்றல் சரியாக பாய்கிறது. இது வீட்டில் அமைதியை பேணுகிறது மற்றும் மூதாதையர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், பலர் படங்களை எங்கும் தொங்கவிடுகிறார்கள். பூஜை அறையில், படுக்கை அறையில், சமையலறைக்கு அருகில், குழந்தைகள் அறையில் கூட. பின்னர் அறியாமலேயே வீட்டின் ஆற்றலை சமநிலையற்றதாக்குகிறார்கள். இப்போது யாராவது தங்கள் மூதாதையர்களின் படங்களை பூஜை அறையில் வைத்தால் என்ன விளைவு ஏற்படும் என்று கற்பனை செய்து பாருங்கள். பூஜை அறை என்பது கடவுள்களின் இடம். கடவுள்கள் மற்றும் மூதாதையர்களின் ஆற்றல்கள் வேறுபட்டவை. அவை ஒன்றாக வைக்கப்படும் போது ஆற்றல்கள் மோதுகின்றன. கடவுள்களின் வழிபாட்டில் இருக்க வேண்டிய தெய்வீகத்தன்மை மற்றும் தூய்மை சீர்குலைக்கப்படுகிறது. அதனால்தான் கோவில்களிலோ அல்லது பிரார்த்தனை அறைகளிலோ முன்னோர்களின் உருவங்களை ஒருபோதும் வைக்கக்கூடாது என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன.
மேலும் நீங்கள் உங்கள் மூதாதையர்களின் உருவங்களை வைக்கும் போதெல்லாம் இதை நினைவில் கொள்ளுங்கள். மூதாதையர்களின் புகைப்படங்கள் ஒருபோதும் பெரிதாகவோ அல்லது அதிகமாக அலங்கரிக்கப்பட்டதாகவோ இருக்கக்கூடாது. அவை எளிமையாகவும் மென்மையாகவும் வெளிப்பாடாகவும் இருக்க வேண்டும். ஒரு புகைப்படம் என்பது வெறும் புகைப்படம் மட்டுமல்ல, அது மூதாதையர்களின் ஆன்மாக்களுடன் இணைவதற்கான ஒரு ஊடகமாகவும் செயல்படுகிறது. நண்பர்களே, சில சமயங்களில் நம் முன்னோர்களின் புகைப்படங்களை பார்க்கும்போது அவர்கள் நம்மை பார்த்து கொண்டிருப்பது போல் உணருவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இது நாம் அடிக்கடி கவனிக்காத நுட்பமான ஆற்றல். எனவே உங்கள் வீட்டில் மூதாதையர்களின் புகைப்படங்கள் இருந்தால் இடைநிறுத்தி அவர்களின் திசையை கருத்தில் கொள்ளுங்கள். அவை சரியான திசையை நோக்கிச் செல்கிறதா இல்லையா, அவை எங்கு வைக்கப்பட்டுள்ளன என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். சில நேரங்களில் ஒரு மூதாதையர் புகைப்படத்தை தவறான இடத்தில் வைப்பது கூட மூதாதையர்களை கோபப்படுத்தக்கூடும். ஒரு பெற்றோர் இறந்து போவதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மகன் அல்லது மகள் சோகமான இதயத்துடன் தங்கள் புகைப்படத்தை வீட்டு கோவிலில் தொங்கவிடுகிறார்கள். இப்போது அவர்கள் தெய்வங்களாகிவிட்டார்கள் என்று நினைத்து, எனவே அவர்கள் கோவிலில் இருப்பது பொருத்தமானது. இது உங்கள் உணர்வாக இருக்கலாம். ஆனால் முன்னோர்களின் படங்களை பூஜை அறையிலோ அல்லது கோவிலிலோ வைத்திருப்பது பொருத்தமானதா? எனவே நண்பர்களே, கவனமாக இருங்கள். முன்னோர்கள் மற்றும் கடவுள்களின் பயணங்கள் வேறுபட்டவை என்பதால் முன்னோர்களை பூஜை அறையிலோ அல்லது கோவிலிலோ வைக்க வேண்டாம். கடவுள்கள் எப்போதும் மக்களுக்கு நல்வாழ்வை தரும் சக்திகளாக வணங்கப்படுகிறார்கள். இருப்பினும் முன்னோர்கள் நமது பரம்பரையின் பாதுகாவலர்கள். அவர்கள் நமது செயல்களாலும் நமது பக்தியாலும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். கோவிலில் அவற்றை வைப்பது கடவுள்களின் சக்தியை சீர்குலைக்கிறது மற்றும் முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியை கொண்டு வராது. எனவே பிரார்த்தனை அறையிலோ அல்லது கோவிலிலோ அல்லது கோவிலைச் சுற்றிலும் கூட முன்னோர்களின் படங்களை வைத்தவர்கள் அவற்றை அகற்ற வேண்டும். ஏனெனில் இரண்டையும் ஒன்றாக வைத்திருப்பது பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. அடுத்து, மூதாதையர்களின் படங்களை படுக்கை அறையிலோ அல்லது குழந்தைகள் அறையிலோ வைக்க வேண்டுமா? பதில் முற்றிலும் இல்லை. இதை கவனியுங்கள். படுக்கையறை என்பது நாம் ஓய்வெடுத்து நம் தனிப்பட்ட வாழ்க்கையை வாழும் இடம். அதற்கு ஒளி, மகிழ்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றல் தேவை. இருப்பினும் முன்னோர்களின் படங்கள் ஒரு தீவிரமான நினைவாற்றல் நிறைந்த ஆற்றலை கொண்டு வருகின்றன. இந்த ஆற்றல் ஆழ்மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அத்தகைய வீடுகளில் உள்ளவர்கள் பெரும்பாலும் அமைதியின்மையை அனுபவிக்கிறார்கள். தூக்கம் முழுமையடையாது, விவரிக்க முடியாத கனவுகள் மீண்டும் மீண்டும் வருகின்றன.
குழந்தைகளின் அறைகளில் இது இன்னும் அதிகமாக உள்ளது. குழந்தைகளின் மனம் மிகவும் மென்மையானது. அவர்கள் விளையாட்டு, படிப்பு மற்றும் கற்பனையில் மூழ்கியிருக்கிறார்கள். தங்கள் அறையில் முன்னோர்களின் படங்கள் இருப்பது அவர்களின் மன ஆற்றலில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இது அவர்களின் வளர்ச்சியை தடுத்து நியாயமற்ற பயம் அல்லது பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கேள்வி எழுகிறது, மூதாதையர் படங்களை எங்கே, எப்படி வைக்க வேண்டும்? நண்பர்களே, மூதாதையர் படங்களை எப்போதும் வாழ்க்கை அறையிலோ அல்லது மண்டபத்திலோ வைக்க வேண்டும். முன்னுரிமை தெற்கு சுவரில். தெற்கு திசை என்பது யமனின் திசை, மூதாதையர்களின் திசை. அங்கு படங்களை வைப்பது ஆற்றல் பாயவும் மூதாதையர்களை அடையவும் அனுமதிக்கிறது. மேலும் நினைவில் கொள்ளுங்கள், எப்போதும் படங்களை கண் மட்டத்தில் வைக்கவும், மிகவும் தாழ்வாகவோ அல்லது அதிகமாகவோ அல்ல. படங்கள் எப்போதும் சுத்தமாகவும் தூசி இல்லாததாகவும் இருக்க வேண்டும். படத்தில் ஒரு மாலையை வைத்தால் அது காய்ந்த பிறகு அதை மாற்ற வேண்டும். இதனுடன் மூதாதையர்களின் புன்னகை புகைப்படங்களையோ அல்லது அவர்களின் வாழ்நாளில் இருந்து மகிழ்ச்சியான புகைப்படங்களையோ தொங்கவிடக்கூடாது. அவர்களை எப்போதும் தீவிரமான மற்றும் அமைதியான மனநிலையில் சித்தரிக்கும் ஒரு புகைப்படத்தை தொங்கவிட வேண்டும். இது கொண்டாட்டத்திற்கான இடம் அல்ல, நினைவு கூறும் இடம். நண்பர்களே, பல வீடுகளில் மூதாதையர் புகைப்படங்களை முறையற்ற முறையில் வைப்பதால் தொடர்ந்து சண்டைகள், தகராறுகள் மற்றும் அறியப்படாத நோய்கள் உள்ளன. அவர்கள் தீய கண்ணால் பாதிக்கப்பட்டுள்ளனர் அல்லது சூனியம் செய்யப்பட்டுள்ளனர் என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் நமக்கு புரியாத வேறு விஷயம். இப்போது நீங்கள் உங்கள் பெற்றோரை பார்க்க ஒவ்வொரு நாளும் சென்று தவறான இடத்தில் வைப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். சில நேரங்களில் சமையலறையில், சில நேரங்களில் பூஜை அறையில், சில நேரங்களில் படுக்கை அறையில். இது சரியானதா? இல்லை. அதேபோல் நீங்கள் மூதாதையர் புகைப்படங்களை தவறான திசையில் வைக்கும்போது அவர்களின் ஆன்மாக்கள் பதட்டமடைந்து அமைதியை காண முடியாது. இதனால்தான் வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்கத் தொடங்குகின்றன. நண்பர்களே, மூதாதையர்களை மதிக்க உண்மையான வழி அவர்களின் புகைப்படங்களை சரியான திசையிலும் சரியான முகபாவனையிலும் வைப்பதாகும். இப்போது நண்பர்களே, பலர் இந்த தவறை செய்கிறார்கள். ஒரு படத்தை தொங்கவிட்டவுடன் அவர்களின் வேலை முடிந்துவிட்டதாக நினைக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, ஒரு படத்தை தொங்க விடுவது பணியை முடிக்காது. நம் முன்னோர்களின் படங்கள் நம் வீடுகளில் நினைவுகள் மற்றும் ஆசீர்வாதங்களின் மையமாகும். அவர்கள் கவனிக்கப்படாவிட்டால் எதிர்மறை ஆற்றல் வீடு முழுவதும் பரவக்கூடும். எனவே முதலில் நம் முன்னோர்களின் படங்கள் தூசி சேராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பலர் தங்கள் மூதாதையர்களின் படங்களை பல ஆண்டுகளாக தொங்க விடுகிறார்கள். அவர்களுக்கு எந்த கவனமும் செலுத்துவதில்லை. படங்களில் தூசி படிகிறது, சிலந்தி வலைகள் உருவாகின்றன. சில சமயங்களில் படத்தின் கண்ணாடி கூட மங்கலாகிறது. எனவே இது உங்கள் முன்னோர்களை மதிக்கிறதா? பதிலில்லை. ஏனென்றால் நீங்கள் உங்கள் மூதாதையர்களை ஒரு இருண்ட அறையில் அடைத்து வைத்தது போல் இருக்கிறது.
எனவே வாரத்திற்கு ஒரு முறையாவது படத்தை சுத்தம் செய்ய நினைவில் கொள்ளுங்கள். கண்ணாடி மற்றும் சட்டத்தை துடைத்து அதைச் சுற்றி ஒரு மாலையை வைத்திருந்தால் அது காய்ந்த பிறகு அதை ஒரு புதிய மாலையால் மாற்றவும். படங்கள் சுத்தமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும்போது மட்டுமே அவை நேர்மறை ஆற்றலை வெளியிடும். பலர் தங்கள் மூதாதையர்களை தினமும் வணங்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். உங்களிடம் நேரம் இருந்தால் உங்கள் மூதாதையர்களுக்கு முன்னால் ஒரு நீண்ட திரி விளக்கை அல்லது ஒரு சிறிய மெழுகுவர்த்தியை தினமும் ஏற்றி வைக்கலாம். தூபக்குச்சிகளை ஏற்றி, ஓ மூதாதையர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து எங்களை ஆசீர்வதிப்பாராக என்று அவர்களிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் அவர்களை தினமும் வணங்க முடியாவிட்டால் உங்கள் மூதாதையர்கள், கொள்ளு தாத்தாக்கள், மாமாக்கள் மற்றும் மற்ற அனைவரையும் வணங்க நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் நண்பர்களே, இந்த அணுகுமுறை சரியல்ல. பல புகைப்படங்களை ஒன்றாக வைப்பது வீட்டின் சூழலை கெடுக்கும். ஒவ்வொரு புகைப்படமும் ஒரு தனித்துவமான ஆற்றலை கொண்டு வருகிறது. மேலும் ஒரே இடத்தில் அதிக ஆற்றல்கள் குவிந்தால் எதிர்மறை அதிகரிக்கத் தொடங்குகிறது. எனவே புகைப்படங்களை உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டிக்கு மட்டும் மட்டுப்படுத்துவது முக்கியம். இது ஆற்றலை சமநிலைப்படுத்தி ஒளி சூழ்நிலையை பராமரிக்கிறது. மக்கள் அடிக்கடி கவனிக்காத மற்றொரு விஷயம் உடைந்த அல்லது மங்கலான புகைப்படங்கள். ஒரு புகைப்படத்தில் உள்ள கண்ணாடி உடைந்தால், சட்டகம் சேதமடைந்தால் அல்லது புகைப்படம் மங்கலாகிவிட்டால் அதை உடனடியாக மாற்ற வேண்டும். உடைந்த புகைப்படம் அசுபமாக கருதப்படுகிறது. இது முன்னோர்களின் ஆவிகளை தொந்தரவு செய்கிறது மற்றும் வீட்டிற்கு முரண்பாடு, அமைதியின்மை மற்றும் நிதி தடைகளை கொண்டு வருகிறது. இறுதியாக நண்பர்களே, ஒரு புகைப்படம் வெறும் காகிதம் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது நமது முன்னோர்களின் நினைவுகள், ஆற்றல் மற்றும் ஆசீர்வாதங்களை கொண்டுள்ளது. அவர்களின் படத்தை நாம் பயபக்தியுடன் பார்க்கும்போது நாம் தனியாக இல்லை என்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. இன்று நம் வாழ்க்கையை சாத்தியமாக்கிய தியாகங்களைச் செய்த நம் முன்னோர்கள் எங்கோ நம்முடன் இருக்கிறார்கள். ஆனால் வெறும் காட்சிக்காக ஒரு படத்தை தொங்கவிட்டு அதில் மரியாதையை வைக்காவிட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு படம் அன்பும் மரியாதையும் நிறைந்திருந்தால் மட்டுமே அது மங்களகரமானது. எனவே நண்பர்களே, ஒவ்வொரு காலையிலும் உங்கள் மூதாதையர்களின் படத்தை பார்க்கும்போது புன்னகைத்து அவர்களை வணங்குங்கள். அவர்களிடம், நீங்கள் எங்களை பெற்றெடுத்தீர்கள், எங்களுக்கு மதிப்புகளை கொடுத்தீர்கள், இந்த வீட்டிற்கு அடித்தளம் அமைத்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம், நாங்கள் சரியான பாதையில் செல்ல எங்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உங்கள் இதயத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் பிரபஞ்சத்தை அடைகின்றன. உங்கள் மூதாதையர்கள் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரப்புகிறார்கள். முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்தால் வீட்டில் உள்ள அனைத்தும் மங்களகரமானவை. குழந்தைகள் செழிக்கிறார்கள், குடும்பத்தில் அன்பு மேலோங்குகிறது, வணிகம் மற்றும் வேலை முன்னேற்றமடையப்படுகிறது. மேலும் வீடு ஆரோக்கியத்தாலும் செழிப்பாலும் நிறைந்துள்ளது.
ஆனால் படங்கள் தவறான திசையில் இருந்தால், அழுக்காக இருந்தால் அல்லது மரியாதை இல்லாவிட்டால் முன்னோர்கள் மகிழ்ச்சியற்றவர்களாகி வீட்டில் பித்ரதோஷம் போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. எனவே எப்போதும் முன்னோர்களின் படங்களை தெற்கு திசையில் வைக்கவும். அவற்றை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருங்கள். உடைந்த படங்களை தவிர்க்கவும். குறைந்த எண்ணிக்கையிலான படங்களை மட்டும் வைக்கவும். மிக முக்கியமானவற்றை பயபக்தியுடனும் அன்புடனும் நினைவில் கொள்ளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் முன்னோர்களின் மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து. உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் எந்த சக்தியும் உங்களை தடுக்க முடியாது. எனவே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்யவும், சேனலுக்கு குழு சேரவும், கருத்துக்களில் ஜெய் பித்ருதேவ் என்று எழுதவும். நன்றி.